அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த வாரத்தில் அதிர்ஷ்டம் ஜாக்பாட் வாய்ப்புகள் எந்த ராசிக்காரவங்களுக்கு கிடைக்கும், அப்படி கிடைச்சால் ஒரு அஞ்சு ராசிக்காரவங்களுக்கு அது கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு முழுக்க லாட்ரி சம்மந்தமாக சில விஷயங்கள் பேசியிருக்கிறதுனால லாட்ரி சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு பிடிக்காதுன்றவங்க தயவு செய்து இந்த பதிவை பார்க்க வேண்டாம். அதில் ஒரு விருப்பம் இருக்குதுங்க ஐயா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பாருங்கள். ஜஸ்ட் அவங்களுக்கான நல்ல விஷயங்கள் நான் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் யாரையுமே லாட்ரியை போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லி நான் வற்புறுத்த கிடையாது. அது ஒரு கேம், பிடிச்சிருந்தா கேம் ஆடலாம், பிடிக்கலையா அந்த கேம் நமக்கு தேவையே கிடையாது. நமக்கான பிரயோஜனமான வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன் அதில் போய் விளாண்டு காசு பணத்தை இழக்கணும்? தேவையில்லாத விஷயம் சொல்கிறவங்க பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆக ஜோதிடத்தில் கோச்சார கிரகங்கள் இப்போ நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஐந்து ராசிக்காரவங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பில் வலிமையோடு இருக்குது. அந்த விதத்தில் தான் இவங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அப்போ முதன்மையாக இருக்கக்கூடிய ஐந்து ராசிக்காரவங்களில் நம்பர் ஒன்னில் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷப ராசிக்கு கண்டிப்பாக ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முயற்சி பண்ணலாமாயா? முயற்சி பண்ணலாம். நம்பிக்கை நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம வந்து லாட்ரி விஷயத்தில் வைத்தால் கிடைக்கும், வைக்காவிட்டால் அதில் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பண வரவை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த பணம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலயமாக நமக்கு கிடைக்கலாம். கொடுத்த பணம் கைக்கு வரலாம். ஒரு உதவி கேட்க போகிற ஒரு இடத்துல பண உதவி கேட்க போகிறோம், அந்த பண உதவி நமக்கு கிடைக்கலாம். அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வச்சு பார்க்குற போது ரிஷப ராசிக்கு அது சாத்தியம். மற்றபடி ரிஷப ராசிக்கு அந்த வாரத்தில் பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிதிநிலை நல்ல நிலையில் ஓடிக்கிட்டு இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். செலவுகளும் அதே மாதிரி கரெக்டாக செஞ்சுட்டே இருப்பீங்க. சுப செலவுகள் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். அந்த செலவுகள் ஆகிட்டே இருக்கும். பணம் அப்படிங்கிறது கைக்கு வரும், வந்த உடனே போயிடும். இந்த மாதிரி இந்த வாரத்தில் இருக்கும். அப்போது அப்படி இருந்தாலும் கூட பணம் வரணும்ல. ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமானா தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இது ரிஷபராசிக்கான பலன். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு இந்த வாரத்தில் ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா? மிதுன ராசிக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, தாராளமாக நம்ம நம்பலாம். மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தனகாரகன், ஒரு விதத்தில் அவர் பத்தாம் அதிபதி. கர்மா கரெக்டாக தான் இருக்குது. இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிறேன், ஒரு பணம் பிரச்சனையில் எனக்கு ஒரு விஷயத்தை நான் சால்வ் பண்ணுறதுக்காக இருக்கிறேன். அந்த பணம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் என் பிரச்சனை தீர்ந்துடும். அது கொடுத்த பணமாக இருந்தாலும் சரி, இல்லை நான் யார்கிட்டயாவது உதவி கேட்டு போனாலும் சரி, எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் அதற்கான சாத்திய பலன்கள் நிறைய இருக்குது. கேளுங்கள், கிடைக்கும் நிச்சயமாக. முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வேலைகள்லாம் ரொம்ப துரிதமாக செயல்பட்டு பணியில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. பணம் எப்படி சம்பாதிக்கிறது யோசனை பண்ணி யோசனை பண்ணி நிறைய நாட்களை வேஸ்ட் பண்ணிட்டோம், மாதங்களை கடந்து வந்துட்டோம். இப்போ இனிமேல் அதுக்கான வாய்ப்பே இல்லை. அடித்து துணிச்சலை காரியத்தில் இறங்கிடுவோம் அப்படிங்கிற அந்த துணிச்சல் இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஜெயிச்சே தீருவீங்க. முயற்சி பண்ணுங்க. இந்த மிதுன ராசிக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஒரு பணம் கிடைச்சே தீரும். அதுக்கப்புறம் கடகம் ராசி. கடக ராசிக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா ஐயா? கடகராசிக்கு வாய்ப்பு உண்டு. முயற்சி பண்ணலாமா? பண்ணலாம். எந்த விதத்தில் சொல்கிறீங்க? கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க ஐயா. நிச்சயமாக கடகராசிக்கு அந்த பாக்கியம் உண்டு. அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சா போதும், எனக்கான பிரச்சனைகள் தீர்ந்தா போதும். அதற்கு முதன்மையாக இருக்கிறது எனக்கான நிதி பிரச்சனை தான். நிதி சிக்கல்கள் இந்த வாரத்தில் தீரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு பணவரவு எப்படியாவது திருப்திகரமாக கிடைச்சிரும். அது நீங்கள் செஞ்ச புண்ணியம் கடகராசிக்காரங்களுக்கு. எந்த சூழ்நிலையிலையும் ஒரு மந்த நிலை அப்படிங்கிறது மாறிடும். சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அந்த சிந்தனைகள் மேலோங்கும். அப்போது நல்லா யோசிப்பீங்க, நல்லா சிந்திப்பீங்க. ஒவ்வொரு காரியத்திலும் எப்படி அடி எடுத்து வைக்கிற வைக்கிறது, எப்படி அதில் ஜெயிக்கிறது, எப்படி அதை வின் பண்ணுறது, அந்த குறிக்கோள் லட்சியம் விடாப்பிடியாக இருப்பீங்க. இந்த வாரம் அதுக்கு பக்கபலமாக இருக்கும். அதனால் நீண்ட நாட்களாக உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் இந்த வாரத்தில் பாருங்கவே. போன வாரம், முந்தின வாரம், அதுக்கு முந்தின மாதம் செய்ய முடியாத வேலை இந்த வாரத்தில் கட்டாயம் செஞ்சு முடிச்சிருவீங்க. தொழிலில் வியாபாரத்தில் மந்த நிலைகள் மாறி நல்லா சுறுசுறுப்பாக இயங்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும். அதனால தான் நான் சொல்லிட்டேன், கடகராசிக்கும் ஜாக்பாட் வாய்ப்பு உண்டு. அப்போ முயற்சி பண்ணலாமா? தாராளமாக முயற்சி பண்ணலாமே. பகவான் அருளால் அந்த பணவரவு கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருக்குது. நீங்களே தடுக்கி விழுந்தாலும் பிடிச்சுக்கிற மாதிரியான அமைப்பு, கைதாங்கி பிடிச்சு கூடக்கூடிய அமைப்பில் தான் அந்த கிரக அமைப்புகள் இருக்குது. தடுமாற்றங்கள் தேவையில்லை, தடுமாற்றங்கள் வராது, நிச்சயமாக வராது. பதவி பறிபோனவங்களுக்கு கூட மீண்டும் பதவியை கொடுத்து அலங்கரிக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. அப்போ வேலையை இழந்தோம், வேலையை மீண்டும் வாங்கிட்டோம். ஒரு வேலையில் இருந்தோம், அடுத்த வாரம் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கண்டிப்பாக போவோம். நிதி பிரச்சனை, நிதி சிக்கல்கள் கட்டாயம் தீரும். கடன் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு யாரும் ப்ரெஷ் பண்ண மாட்டாங்க. அதான் துலாம் ராசிக்கு இருக்கக்கூடிய சிறப்பான விஷயம். கடன்காரன் இந்த வாரம் வந்து உங்களை ரொம்ப ப்ரெஷ் பண்ணி கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் நாணயமாக நடந்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் வந்துடும். தாரேன்னு சொன்னால் கொடுத்துருவீங்க. அது இந்த வாரத்தில் நடக்கும். மனசுக்கு சந்தோஷமான படுமடியான நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் உங்களுக்கு நடக்கும். நல்ல செய்திகள் கேட்பீங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சண்டையும் சச்சரமாக போயிட்டு இருந்தோம் நண்பர்களுக்குள்ளே, தோழிகளுக்குள்ளே. இப்போ ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. நல்லா பேசுகிறாங்க, பாசமாக இருக்கிறாங்க, மனசில் இந்த பாரமே இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸாக இருப்பீங்க. எங்கேயாவது பயணங்கள் மேற்கொண்டால் அந்த பயணத்தில் உங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கும் நிச்சயமாக. ஒரு பத்து ரூபா செலவழிக்கிறோம் அப்படின்னா அங்கே ஒரு இருபது ரூபா வருமானம் இருக்கும். இது துலாம் ராசி. அதனால் ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கும் துலாம் ராசிக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்குது. முயற்சி பண்ணால் பண வரவு கிடைக்குமா? பண வரவு கிடைக்கும், திருப்திகரமாக கிடைக்கும். அதில் முதன்மையாக துலாம் ராசியும் இருக்கிறனால இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மகர ராசி. மகரம் அப்படின்னு சொன்னாலே மகரத்தில் பிறந்த நண்பர்கள் தகர ராசின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வாரத்தில் மகரம் சிகர ராசின்னு சொல்லுங்கள். எப்படினாலும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். அதான் சொல்லிட்டேனே, எதிர்பாராத திடீர் பண வரவு அப்படிங்கிறது இந்த வாரத்தில் இருக்குது. புரியுதுங்களா? ராசியை குரு பார்ப்பது, மூணாம் இடத்துல சகாய சனி சப்போர்ட்டு, பத்தாம் இடத்துல சுக்கிரன் அஞ்சாம் அதிபதி. இதுக்கு மேலே என்ன வேணும்? லாபஸ்தானத்தில் லாபாதிபதி செவ்வாய். கவலை விட்டு தள்ளுங்க. மகர ராசியை அடித்து பொழிஞ்சு போயிட்டே இருக்கலாம். துணிச்சலாக இறங்குங்க, ஜெயிப்பீங்க. அப்போ மகர ராசி நண்பர்களுக்கு யார் மூலயமாவது ஒருத்தர் மூலயமா உங்களுக்கு ஒரு உதவி உபகாரங்கள் கிடைக்கும். நீங்களும் கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். சப்போர்ட்டிங் நிறைய இருக்கும். ப்ரெஷர் அப்படிங்கிறது இல்லாமல் ரிலாக்ஸாக இருப்பீங்க.
வேலை செய்கிற இடத்துல எந்த டார்ச்சரும் இருக்காது. மன உளைச்சல் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு வர்றது. நிச்சயமாக இந்த வாரத்தில் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கிறது மகர ராசியை பற்றி தாராளமாக சொல்லிக்கலாம். நிச்சயமாக கிடைக்கும். எதை தொட்டாலும் லாபம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் இருக்குது. நம்மளுடைய கணிப்பில் இந்த ஐந்து ராசிக்காரவங்களுக்கும் நல்ல பண வரவு இருக்குது, திருப்திகரமாக இருக்குது. உங்களுக்கான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வரக்கூடிய பணத்தை வச்சு அதை சால்வ் பண்ணி மீண்டு வெளியில் வருவீங்க. நிச்சயமாக நடக்கும். ஒருவேளை எனக்கு கிடைக்கல, ஜாக்பாட் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, பணம் கிடைக்கல, கடன் தீரும்னீங்க, இந்த வாரம் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொன்னீங்க, எல்லாம் சொன்னீங்க, ஆனால் எல்லாமே என்ன நெகட்டிவாக இருக்கு ஐயா அப்படின்னு ஒரு வேளை யாராவது சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப ஒரு கஷ்டகரமான ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு கஷ்டமான தசை தசாபுத்தி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே நல்ல தசா தசாபுத்திகளாக இருந்தால் நான் சொன்ன விஷயங்களெல்லாம் பலிக்கும் இல்லையா? பலிக்கும். அப்போ சுய ஜாதகம் லக்னத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது. கோட்சார பலன்கள் அப்படி ராசியின் அடிப்படையில் கணிக்கப்படுது. அப்போ ராசி அப்படிங்கிறது இந்த உடலும் மனமும் அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். லக்னம் அப்படிங்கிறது இந்த பூமியில் நம்ம எதுக்காக பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. அப்போ பார்க்குறவ ரெண்டுக்கும் தான் பார்க்கணும். அப்போ அது சுய ஜாதகத்தை வச்சு லக்னத்துக்கு ராசிக்கும் பார்க்குறது. இதில் நம்ம ராசியை பற்றி மட்டும்தான் சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுத்துக்கிறது இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அந்த ரிஷப லக்கணம் ரிஷப ராசியில் பிறந்திருக்கிறேன், மிதுன லக்கணம் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறேன், கடக லக்கணம் கடக ராசியில் பிறந்திருக்கிறேன், துலாம் லக்கணம் துலாம் ராசியில் பிறந்திருக்கிறேன், மகர லக்கணம் மகர ராசியில் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எழுபது சதவீதம் இதை நீங்கள் நம்புங்க, தாராளமாக நடக்கும். மிக்க நன்றி.